Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் நவராத்திரி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஒன்பது நாளும் ஃபெஸ்டிவல்ஸ் தான். இந்த மாதம் ஃபுல்லாக ஒரே கொண்டாட்டம் தான். இப்போ வந்து நம்ம எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால நான் இன்னைக்கு சக்கரை பொங்கல் தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டே வைக்கணும். நான் வந்து சிம்பிளாக ஒரு பால் கேசரியும் கடலைப்பருப்பு சுண்டலும் தான் பண்ண போகிறேன். என்ன சொல்கிறது, அம்பாளுக்கு குறையே வைக்கக்கூடாது. கண்டிப்பாக சக்கரை பொங்கல் சூப்பராக பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து சங்கரியை கைட் பண்ண போகிறேன். என்னால் நிற்க கூட முடியல, அந்தளவுக்கு எனக்கு கொஞ்சம் ஃபீவர் வேறு. அதனால் சங்கரி பண்ண போகிறேன், நான் கைட் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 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 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் நான். அது இது வந்து குக்கரில் நம்ம வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு இதை வேக வச்சிடலாம். இது வந்து சுண்டலுக்கு சௌரியம் போல் போடு. ஒன்று ரெண்டு இருக்குது. இது நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சனால அதே தண்ணியே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை ஒரு ரெண்டு விசில் நல்லா வச்சு வேக வச்சிடலாம். ப்ரெஸ் பண்ணி உள்ளே இருக்க ஏரை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ வெயிட்டு போட்டு வை. அவ்வளோ எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான். அந்த விசில் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அது மீன்வைல் நம்ம வந்து கேசரி பண்ணிடலாம். நீ எப்படி பண்ண போகிற ஸ்டெப்ஸுன்றதை சொல்லு.
ஓகே,
ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிற?
ஃபஸ்ட்டு வந்து கடாய் சூடானவுடனே நெய்யில் விட்டு முந்திரி திராட்சையை வந்து நான் ரோஸ்ட் பண்ணிக்க போகிறேன்.
ஃபஸ்ட்டு நெய்யில் வந்து அதை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோ. லாஸ்ட்டாக சேர்த்துட்டா போதும். இப்போ நெய் சேர்த்துக்கோ.
இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் ஆ கொஞ்சமாக சேர்த்து ஆ ரோஸ்ட் பண்ணி எடுத்து இது நல்லா செவக்க ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோ.
ம் இப்போ இது ரோஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
நம்ம இதை வந்து எடுத்துருவோம் தனியாக.
ஆ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
இதுங்க அடுப்பை சிம்மில் ஆக்கிக்கிறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம் ஆ
இது ரோஸ்ட் பண்ணிட்டாச்சு. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக மிச்சம் இருக்க நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரவாவை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ சரி. ம் நல்லா
இது டோட்டலாக ஒரு டூ டேபிள் ஸ்பூன் நெய் இருக்கும்.
நல்லா வலிச்சு விட்டுரு.
ம்
ஆ நல்லா ம் நல்லா செவக்க வறுத்துரு.
ரவை ஒரு அரை கப் ரவை.
நாங்கள் இதே மாதிரி கரண்டி அஞ்சாறு வச்சுருக்கோம். இனிப்புக்குன்னு தனியாக கரண்டி, ஒரே மாதிரி கரண்டியே இனிப்புக்கு தனி செட்டு வச்சுருக்கோம், உரப்புக்கு தனி செட்டு வச்சுருக்கோம். நீங்கள் எப்போவுமே இனிப்புக்கு மரக்கரண்டி யூஸ் பண்ணுறீங்கன்னா இனிப்புக்கு தனியாக யூஸ் பண்ணுங்கள், இது உரப்புக்குள்ளதை தனியாக யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா உரப்பு வந்து இனிப்பு இதில் இறங்கிரும். சாமி நைவேத்தியத்துக்கு இது பண்ணும்போது நம்ம அது சரிப்படாது. இது நல்லா செவக்கா ரோஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கலருக்கு என்ன பண்ண போகிற?
இந்த கலருக்கு வந்து ஆல்ரெடி இந்த காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கோம் ஒரு அரை கப்பு. அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குங்குமப்பூ இதை வந்து நம்ம போட்டு வச்சுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதிலே கலர் வந்துடும். அம்மா எப்போவுமே ஆர்டிஃபிஷியல் கலர் எப்போவும் சேர்க்க மாட்டா. அதே மாதிரி தான் நானும் இந்த ஆர்டிஃபிஷியல் கலர் எங்கள் ஆற்றுல வாங்கி வச்சிருக்க மாட்டோம். குங்குமப்பூ இது மட்டும்தான். கலரை வேணும்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து டேஸ்ட் தான் நமக்கு முக்கியம். அந்த கலர் சாப்பிட்டு சாப்பிட்டு கேசரினா இந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம் ஆனனால அந்த மாதிரி அந்த ஆரஞ்சு கலர் தேடுறோம். மற்றபடி இதுதான் கலருக்கு.
ஓகே ஓகே, கலந்து விடுறியா?
ம் அந்த ரவா ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் அதில் ஊறிடுச்சுன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ, இதையும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்க.
இந்த அடியில் வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ம், வாசனையும் வருதுல்ல.
ம் ம்
ஆ, இதில் வந்து இந்த பாலை சேர்த்துடலாமா?
ம் ம்
ம், அடுப்பை குறைச்சி வச்சுக்கோ. ம், பாலை சே பக்கத்தில் வச்சுக்கோ ஸ்பூனை. ம், இந்த எக்ஸ்ட்ரா இதுக்கு என்ன பண்ணுற? ஆ
அதுக்கும் தண்ணி ஆட் பண்ணி,
ஆ அதே கப் அளவு தண்ணி.
ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற ரவைக்கு வந்து இந்த பால் வந்து பத்தாது. அதுக்கு வந்து தண்ணி சேர்த்து அதை வேகிறதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
நிறைய இதில் வந்து கண்டென்ஸ் மில்க் கூட போட்டு பண்ணலாம் அந்த பால் கேசரியில். ஆனால் ரொம்ப திகட்டிரும், நம்ம சுகர் வேறு சேர்க்க போகிறோன்றனால. அதனால் வந்து பால் ஒரு அரை கப்பு அளவு சேர்த்தா போதும், அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்மளுடைய அன்பு இன்வால்மெண்ட்டு, நம்மளோட டெடிக்கேஷன் அதுதான் ரொம்ப முக்கியம்.
கட்டி இல்லாமல்
அம்மாச்சிக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறோமோ அதுதான். அம்மாச்சியே ஓடி வந்து சங்கரி குட்டியை அள்ளி கொஞ்சிடுவா. ஆசீர்வாதம் அதுதான் வேணும் நமக்கு. இதெல்லாம் எல்லாமே ஒன்றா கற்றுக்கணும். வளர்கிற குழந்தைங்க அவங்கவுங்க பேரண்ட்ஸு இன்ட்ரெஸ்ட்டாக குழந்தைங்கள அவங்கள இன்வால்வ் பண்ண வைக்கணும். நம்ம கையில் தான் இருக்குது. குழந்தைங்க குழந்தைங்களா தான் இருப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இன்ட்ரெஸ்ட்டை வர வைக்கணும்.
அங்கங்கே அந்த எல்லோ கலர் தெரியுதா?
ஆ, அதோட கலர் குங்குமப்பூ கலர்,
ஆக்சுவலாக அம்மாச்சிக்கு வந்து அந்த ஒயிட் கலர் இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஒயிட் கலரில் எந்த ஸ்வீட்டோ இல்லை பால், தயிர், ரசகுல்லா, அந்த அதாவது ஒயிட் கலர் சமாச்சாரம் எல்லாமே உம்மாச்சிக்கு ரொம்ப பிடிச்சது தான்.
ரசகுல்லா.
அதனால் அது ஒரு பெனிஃபிட் நமக்கு, கலர் சேர்க்கணுன்னது இல்லை.
இதை ஒரு கையெடுக்காமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். ஏன்னா ரவை வெந்து வந்துடும் சீக்கிரம். ஏன்னா வறுத்த ரவைன்றனால குயிக்காக வெந்துடும்.
இப்போ ரவை நல்லா வெந்து வந்துருச்சுல.
ம்
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சுகரை சேர்க்கணும்.
கொஞ்சம் கம்மியாகவே
சுகர் சேர்த்துக்கோங்க
நான் வந்து எடுத்ததே கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்தேன். அதாவது அவரவர் எடுக்கிறதுக்கு பொறுத்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும்.
நல்லா.
இதில் வந்து குவான்டிட்டி எனக்கு சரியாக சொல்ல தெரியல. ஏன்னா நம்ம கண் அளவு தான். உப்பு, ஜீனி, இனிப்பெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகும் அவங்க சாப்பிட்றது.
அவளுக்கு வந்து இந்த இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுறது அவள் கையால் பண்ணணும்னு ஆசை. என்னாலேயும் முடியல. ரொம்ப நல்லதாக போச்சுன்னு அவளை பண்ண சொல்லிட்டேன் நான் இன்றைக்கி. இது நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பேலன்ஸ் இருக்க நெய்யும் அதில் கலந்து எடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி இதில் முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து தனியாக வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்லேயே தான் இருக்கணும். விடாமல் கையெடுக்காமல் கலரணும். உங்களுக்கு இந்த மரக்கரண்டி யூஸ் பண்ணுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டு. நமக்கு வீடியோவில் பேசும்போது கிளியராக கேட்கும் ஒன்று, அதுலேயும் பாத்திரத்துலேயும் ஸ்க்ராட்ச் விழாது.
ஃப்ளேவருக்கு வந்து ஏலக்காய் நாலு வச்சுருக்கேன். அப்புறம் அம்மாச்சிக்கு நெய்வேத்தியங்கிறனால கொஞ்சோண்டு அந்த பச்சை கற்பூரம் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துடலாம்.
பச்சை கற்பூரம் ஆப்ஷனல். அதாவது சுவாமி நைவேத்தியத்தை பொறுத்த வரைக்கும் பச்சை கற்பூரம் சேர்க்குறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்து மேக்ஸிமம் வீட்டில் பச்சை கற்பூரம் எப்போவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன பிஞ்சு துணூண்டு பயங்கர அப்படியே கோவில் பிரசாதம் மாதிரி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
அதுவே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ ஏலக்காயையும் பவுட்ரு பண்ணி போட்டுடலாம். ஏலக்காயை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுவும் விசில் வந்துருச்சு. கடலை பருப்பும் தாளிச்சு கொட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. நல்லா கலந்து விட்டுட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு சேர்த்தோம்னா சூப்பராக சிவசங்கரி பண்ண பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஆ அதையும் சேர்த்து சேர்த்துட்டு இப்போ உமாச்சிக்கு உமாச்சிக்கு சர்வ் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம்.
மேலாப்பில் கிஸ்மிஸ் தெரிகிற மாதிரி இருந்தால் தான் அழகாக இருக்கும். இப்போ டேஸ்டான பால் கேசரி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சுண்ட இது கடலைப்பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம சுண்டல் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரெஷர் போயிடுச்சு.
பாடா வரவு.
நல்லா வெந்திருக்கு, பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம்னாலே இது நல்லா வெந்துடும். ஒரு ஒன்று ரெண்டு மூணு விசில்லே நல்லா வெந்துடும். இதை வந்து நான் இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதே குக்கரில், சின்ன குக்கருங்கிறனால இதிலே நான் வந்து தாளிக்க போகிறேன். இப்போ இதிலே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
எண்ணெய் காஞ்ச பிறகு இது எல்லாத்தையும் தாளி.
கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல். இது கடலைப்பருப்பு சுண்டலுங்கிறனால நம்ம சில சமயம் கடலைப்பருப்பு வந்து நம்ம சேர்ப்போம், இதில் வந்து தேவையில்லை.
ஓகே.
மிளகா வத்தல் வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல வந்து கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதனால ஈஸியாக அப்படியே சேர்த்துடலாம்.
ம்
இப்போ சூடாயிடுச்சான்னு பார்ப்போம்.
ம்
ஆ,
பார்த்து எண்ணெயில் கைப்பற்றாமல் நான் சூடு இருக்குன்னு பார்க்குறது மாதிரி நீயும் பார்க்குறியா?
கருவேப்பிலை,
தெரிக்கும் பார்த்து.
அதனால தான் முன்னாடி சேர்த்துட்டு மொத்தமாக வதக்கிடலான்னு. எனக்கும் கருவேப்பிலை ரொம்ப பிடிக்கும்.
ம் நல்லது. அதை வந்து மிளகாயை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு மிச்சம் எல்லாமே சாப்பிட்றலாம். கருவேப்பிலை எல்லாமே.
கருவேப்பிலை சவுண்டு தான் கேட்டிருக்கு. நம்ம கடுகு இன்னும் நல்லா வெடிக்கணும்.
ம்
இப்போ உளுந்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு, அது கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு.
கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சொல் சொல்லுன்னு. இப்போ வந்து
பெருங்காயம் பெருங்காயம்
இது வந்து நம்ம உப்பு போட்டு வேக வைக்க உப்பு போட்டு வேக வைக்கலை, அதனால நான் இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
இது இந்து உப்பு தான். சுவாமி நைவேத்தியம் அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்து உப்பு இது சேர்க்கலாம். ரா அதாவது ஹிமாலயன் சால்ட்டு தானே அது, அதனால்.
ம் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வடிகட்டியிருக்கலாம் போல். இது கொஞ்சம் மாவாக ஆகிற மாதிரி இருக்குது. பட் கொஞ்சம் வதக்கிட்டோம்னா அது இது ஆயிரும், தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆயிரும்.
ம் எனக்கே கை நடுங்குது.
இப்போ வந்து தேங்காய் வந்து சேர்த்துடலாம்.
ம் ம் நல்லா கலந்து விட்டுட்டு இனி உம்மாச்சிக்கு சர்வ் பண்ணிடலாம்.
இதையும் மா சாரிம்மா, சுண்டல் மட்டும் மாவு மாதிரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் இல்லைடா, நம்ம அவ்வளோ அர்ப்பணிப்போடு செய்கிறோம், அதுதான் முக்கியம். வேகாமல் இருந்து மென்னி பிடிக்கிற மாதிரி நம்ம வரவாள் கொடுத்தோம்னா இது என்ன வேகவே வைக்கலை, ஒன்றுமே ஸ்ரத்தையாக செய்யலை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இது பரவாயில்ல, நல்லா இருக்கும். உம்மாச்சி ஏற்றுப்பாங்க.
இது இது வந்து உதிரி உதிரியாக வர்றதுக்கு என்ன பண்ணுறது?
இது வந்து கொஞ்சம் தண்ணி அளவை குறைச்சி ஒரு கரெக்டாக அடுப்பை பெருசாகவே வச்சு ரெண்டு விசில் டக்குன்னு வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டாண்டிங் டயத்துலேயே அது அழகாக உதிர உதிராகவே வெந்துடும்.
ஓ
நம்ம ஊற வேற வச்சுருக்கறனால ரெண்டு மூணு விசில் விட்டுறக்கூடாது. நீ கொஞ்சம் தண்ணி கூட வச்சுட்ட, அதான்.
ஓ
இப்போ ரெடி ஆகிடுத்து. இப்போ அதை உம்மாச்சிக்கு சர்வ் பண்ணிடலாம். பார்த்து கையில் சுட்டுன்றாத. ம்
டெக்கரேஷனுக்கு.
ம் ம் கொண்டு வை. அதுக்குள்ளேயும் சூட்டோடு நீ குடுகுடுன்னு கொண்டு போய் வச்சுட்ட. அம்மா கொண்டு வந்து வச்சுருந்துருப்பேன்ல, ஏன் அவசரப்படுற? கை சுடலே இல்லை.
ஆஹா சுடலை.
நான் நிவேத்தியம் பண்ணிட்டேன். நான் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணுங்கள்.
அம்மா அம்மாச்சிக்கு ஊட்டி விட்டீங்கல்ல, இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
சரி, சிவசங்கரி குட்டிமா பண்ணியிருக்க. அது வந்து சுடு சுடு சூப்பராக பண்ணியிருக்கேன். இனிப்பு ரொம்ப திகட்டவே இல்லை, அருமையாக இருக்குது.
சுண்டல் சுண்டல் உப்புமா மாதிரி வந்துருச்சு.
நல்லா இருக்கு. இதில் உள்ள உன்னுடைய டெடிக்கேஷனை தான் பார்க்குறேன் நான். உப்பு கரெக்டாக இருக்குது, அருமையாக வந்திருக்கு. First class.
Thank you thank you.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாப்பி நவராத்திரி. பாய்.